சரி, இப்போ நீங்கள் வந்து வெஜிடேரியன் ஹோட்டல் இல்லை, இப்போ நான் வெஜிடேரியன் ஹோட்டல்லே வெஜிடேரியன் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அது ஒன்றும் பிரச்சனை இல்லை உங்களுக்கு.
ம் ம் என்ன இதில் என்ன இருக்க போகுது?
ம். இல்லை, அதே பாத்திரம் யூஸ் பண்ணுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, கரண்டி போட்டுருவாங்க.
ஆச்சாரம் பிச்சாரம் எல்லாம். சார், இந்த ஃபெய்த் என்னன்னா, என் வயிற்றை ரொம்பறதுக்காக நான் வந்து அடுத்தது புண்படுத்தல, அவ்வளோதான். எனக்கு இதுலேயே வயிறு ரொம்பதா, சரி நான் அப்படியே விட்டுறேன். நான் சுவைக்கு அடிமை ஆகிறதில்ல. இப்போ சுவை இருக்கு, ஹெல்த் இருக்கு. பீஃப் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்டு, மட்டன் ரொம்ப முக்கியமான இன்க்ரீடியன்ட்டு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு. அது எனக்கு தெரியுது. சின்ன வயசுல அப்படி வளர்ந்ததுலேருந்து எனக்கு தோணல. நாளைக்கு தேவைப்பட்டதுன்னா நானும் சாப்பிட போகிறேன், எனக்கு தேவையில்லை.
ஆனால் இப்போ உங்கள் ஃபேமிலியில் வந்து அந்த ஆனியன் அதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்களா?
ஆனியன் வெங்காயம் எல்லாம் சாப்பிடுவோம், நல்லா சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்க.
அது சும்மா லொல்லு அதெல்லாம்.
ம்
ஒருத்தன் வந்து கடவுளை அணையிறது வந்து வயிற்றால தான் முடியும்னா அதோட முட்டாள்தனம் எதுவுமே இருக்காது.
ம்.
இது எல்லா மதத்துக்கும் சொல்கிறேன். நான் வந்து பட்னியாக கடந்து எனக்கு கடவுள் வந்து பார்த்தேன்னு அப்படியே சூப்பர் சூப்பர் ரான் அப்படிலாம் சொல்ல மாட்டார். சொல்ல மாட்டார்னா அது ஆனா பெண்ணா நம்மளுக்கு தெரியாது, அது இருக்கா இல்லையா கூட நம்மளுக்கு தெரியாது. பட் ரொம்ப சிம்பிளான விஷயம் என்னன்னா, உணவுனால இந்த ஆன்மீக பாதைக்கு சம்மந்தமே இல்லை.